முதன் முறையாக அண்ணன் தெற்கு ஒன்றிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் தமிழ்நாடு வடமாடு சங்க வீரர்கள் வெயிட் பண்ணிருப்பார். தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய சிவகங்கை மாவட்ட கௌரவ தலைவர் ஒத்துழைப்போடு மிக சிறப்பான முறையிலே கல்லல் நகரிலே முதல் முறையாக வரும். Time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் K T R Dharmaraj Maran காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் கொங்கன்பட்டி P S J இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு காட முத்தான்பட்டி அருண் சார்பாக மல்லை நாட்டு வேங்கை நாச்சியார் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பாசாங்கரை எஸ் எம் பி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கிறது. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது வேதா காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ஜி ஆர் கார்த்திக் கருப்பு பிரதேஷ் கொக்குளம் நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருவானந்தூர் K T R Dharmaraj அவர்களின் மாறன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த சுற்றில் களமாடிய ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் கொண்டையன் கோட்டை மறவர் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஜே எஸ் நண்பர்கள் சார்பாக தூவல் சூர தேவரமரது சிங்காரம் காலை விதிமுறையை பின்பற்றாத காரணத்தினால் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. வடமாடு சங்கத்தின் சார்பாக வடமாடு சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாடு கொண்டையன் கோட்டை மறவன் ஜே எஸ் நண்பர்கள் சார்பாக நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய தூவல் சூர தேவரமரது சிங்காரம் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருவானந்தம் திருவானந்தர் கேட்டு K T R Dharmaraj Maran காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கொங்கன்பட்டி பி எஸ் ஜே இணைந்த செல்வங்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க கள்ளல் மண்ணுதான் எங்க ஊரு, அந்த சௌந்தர நாயகி அம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு, அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டளிக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
ஒரு பைக் சாவி நீங்க இருக்கு, வந்து வாங்கிட்டு போங்க. முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாட்டின் தலைநகரம் நானூத்தி நாற்பத்தி எட்டு கிராமங்களை உள்ளடக்கிய ஜே எஸ் நண்பர்கள் சார்பாக தூவல் தர்ம முனீஸ்வரர் கோவில் சூர தேவரபுரம் சிங்காரம் கால காலையுடைய உரிமையாளருக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருவானந்தூர் K T R Dharmaraj அவர்களின் மாறன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் கொங்கன்பட்டி பி எஸ் ஜே இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க நண்பர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்றிலே சிவகங்கை மாவட்ட மயில்ராய கோட்டை நாடு காட முத்தான்பட்டி அருண் சார்பாக மல்லை நாட்டு வேங்கை நாச்சியார் காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை எஸ் எம் பி நண்பர்கள் தங்களை தயாரில் தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ள வந்திருக்கப்ப.
நம்பர் மூணு தப்பக்கூடாது. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருவானந்தூர் K T R Dharmaraj அவர்களின் மாறன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட
கொங்கன்பட்டி பி எஸ் இணைந்த செல்வங்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு காட முத்தான்பட்டி அருண் சார்பாக மல்லை நாட்டு வேங்கை நாச்சியார் அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை ஏசந்தி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வாங்கப்போ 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 பாசாங்கரை எஸ்எம்பி நண்பர்கள் கிரவுண்டுக்குள்ள வந்துருங்க. வாங்கப்போ வாங்கப்போ கிரவுண்டுக்குள்ள உட்காருங்கப்போ.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருவானந்தூர் K T R Dharmaraj அவர்களின் மாறன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வருகின்ற இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிவகங்கை மாவட்டம் Tirupattur S P S S S P Arakkan brothers சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் கபாடி திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கொங்கன்பட்டி பி எஸ் ஜே இணைந்த செல்வங்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய பெருமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் திருவாளந்தூர் K T R தர்மராஜபுரது மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தர்மர் அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட வைகையிலே நீராடி அழகர் மலையானை வணங்கி பதினெட்டு படி கடந்து கருப்ப சுவாமியின் ஆசியோடு அந்த கண்ணகி நகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் கொங்கன்பட்டி பி எஸ் ஜே இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமைவீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கை காயன பொறுத்திருந்த பார்ப்போம். காளையார் கோவில் நகர்
காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் சார்பாக சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருவனந்தூர் K T R Dharmaraj அவர்களின் மாறன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற பழங்குடி மண்ணின் மைந்தர் திரு பிரபு அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. கடைசி பத்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற பனங்குடி மண்ணின் மைந்தர் திரு பிரபு அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் இணைந்து வருகை வந்திருக்கின்ற கோவில்பட்டி மண்ணின் மைந்தர் திரு ஆனந்த் அவர்களையும் பனங்குடி நாடு திரு பிரபு அவர்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக என விழாமேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தம்பி நம்பர் மூணு ரெண்டாவது வாணிக்கு உட்கார்ந்து உட்கார்ந்து எந்திரிக்க கூடாது, தப்ப கூடாது. கால் வலிச்சா வெளியில போய் உட்காரணும். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வீரர்களின் ஊக்க மருந்து காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் K T R தர்மராஜபுரது மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கொங்கன்பட்டி பி எஸ் ஜி இணைந்த செல்வங்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி எஸ் எம் பி நண்பர்கள் வாங்க தம்பிகளா, கேக்குதா? போ கிரவுண்டுக்குள்ள வந்திருக்க, வாங்க போ, வாங்க போ, வாங்க போ. பாசாங்கரை பாசாங்கரை எஸ் எம் பி நண்பர்கள் விரைந்து வாடி வாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் K T R தர்மராஜபுரது மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
K T R அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் கொங்கன்பட்டி பி எஸ் ஜே இணைந்த செல்வங்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடு மாட்டமே இதுதான்.
அப்ப மாட்டுல தவாதீங்க.
தம்பி இரண்டாம் நம்பர்
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளை அருகலா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அப்ப எந்திரிச்சிருங்க, கிரவுண்டுக்குள்ள இண்டிவிஜுவலா உட்காருங்க, எந்திரிச்சிருங்க.
ரெஸ்ட் எடுத்தா வெளியில போய் ரெஸ்ட் உள்ள உட்காராத.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் சார்பாக சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருவானந்தூர் K T R Dharmaraj அவர்களின் மாறன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு காட முத்தான்பட்டி அருண் சார்பாக வல்லை நாட்டு வேங்கை நாச்சியார் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்ட மண்ணின் வைந்தர்கள் சிவகங்கை மாவட்ட பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையோட எஸ் எம் பி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வாங்க தம்பிகளா, பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையோடு எஸ் எம் பி நண்பர்கள் கேட்கலாப்போ.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வீரர்களின் ஊக்கம் அருந்து காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருவானந்தூர் K T R Dharmaraj அவர்களின் மாறன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ஒரு பைக் சாவி ஒண்ணு இங்க இருக்கு, வாங்கிப்ப. கீச்சைன்ல ஜோக்கர் ஜோக்கர் படம் போட்டிருக்கு.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கீச்சைன். மதுரை மாவட்டம்
கொங்கன்பட்டி பி எஸ் ஜே இணைந்த செல்வங்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு கண்கள் முறைக்க, காது விரிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க, புகழ் அனைத்து மோரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
மாடுபிடி வீரர்களுக்கு அந்த ஐயனார் கோயில்கிட்ட சாப்பாடு வந்துருச்சு, அங்கே போயிருங்க. மாடுபிடி வீரர்கள், மாடுபிடி உரிமையாளர்கள் அங்கே வந்துருச்சு. அந்த ஐயனார் கோயில்கிட்ட சாப்பாடு வந்துருச்சு, அங்கே போயிருங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வீரர்களின் ஊக்கம் அருந்து காளையார் கோவில் மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் திருவானந்தூர் K T R Dharmaraj அவர்களின் மாறன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருவானந்தூர் K T R Dharmaraj அவர்களின் மாறன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திட லாஸ்ட் பார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் திருவானந்தூர் K T R Dharmaraj அவர்களின் மாறன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் கொங்கன்பட்டி பி எஸ் ஜே இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு காட முத்தான்பட்டி அருண் சார்பாக மல்லை நாட்டு வேங்கை நாச்சியார் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையோடு எஸ் எம் பி நண்பர்கள் வந்திருக்கப்போ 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 வாங்க தம்பிகளா, கேட்கிறாப்போ. பாசாங்கரை வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையோடு எஸ் எம் பி நண்பர்கள் உள்ள வந்திருக்கப்ப. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீர வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மாள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருவானந்தூர் K T R Dharmaraj அவர்களின் மாறன் காளை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கொங்கன்பட்டி பி எஸ் ஜே இணைந்த செல்வங்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து.
அப்ப மாட்டுல தவாதீங்க. அப்ப கடைசி வாணிங்க.
அப்போ தவ்வாது கடைசி வாணி, கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம்.
அப்ப சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காளையார் கோவில் நகருக்கு பெருமை சேர்த்திட காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்குமணி அம்மா சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருவாலந்தூர் K T R மாரணபுரது தர்மராஜ் K T R தர்மராஜபுரது மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கொங்கன்பட்டி பி எஸ் ஜே இணைந்த செல்வங்கள் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்
வெல்ல போவது யார்?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இது
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர். ஏய் தம்பி தம்பி சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ருக்குமணி அம்மாள் சார்பாக K T R Maran K T R Dharmaraj Maran காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இங்க வாங்க போ, அணி தலைவர் வந்துட்டு போங்க போ.
வந்துருங்க. கேப்டன், டீம் கேப்டன் மட்டும் வாங்க.
அணி தலைவர் வாங்க போ.
Team captain.